சின்ன வயசுல கேபிள் டிவியில படம் பார்த்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட கேபிள் டிவி கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. கேபிள் டிவி வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் பணம் கட்டி கேபிள் டிவியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அதோட சந்தாதாரர்கள் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டேட்டாவையும் AIDCF அப்படின்னு சொல்லப்படுற All India Digital Cable Federation ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. State of cable TV distribution in India அப்படிங்கிற பெயர்ல வெளியாகி இருக்கிற இந்த ஒரு அறிக்கையில பல முக்கியமான தகவல்களை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தகவல் என்ன, அந்த அறிக்கையில என்ன இருந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு 80s கிட்டா இருந்தீங்க அப்படின்னா ஆண்டனா கனெக்ட் பண்ணி டிவி பார்த்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும். டிவி சரியா தெரியாது, புள்ளி புள்ளியா தெரியும். உடனே போய் நீங்க ஆண்டனாவை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா டிவியை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து எல்லாருக்கும் ரிலீஃப் கொடுத்தது கேபிள் டிவி தான். 90ஸ்ல இந்த கேபிள் டிவி ரொம்பவே பிரபலம் அடைய ஆரம்பிச்சது. இந்த கேபிள் கனெக்ஷன்ஸ் மூலமா எந்த ஒரு தடையுமே இல்லாம சுமூகமா உங்களால டிவியை பயன்படுத்த முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம ஆண்டனா இருந்த காலகட்டத்துல டிடி உள்ளிட்ட ஒரு சில சேனல்கள் மட்டுமே பார்க்க முடிஞ்சவங்களுக்கு கேபிள் டிவி வந்த பின்னால நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைச்சது. நிறைய பேர் அதை சந்தோஷமா பயன்படுத்தவும் தொடங்கினாங்க. அப்படி நம்ம சின்ன வயசு ஞாபகங்களோட நம்மளால பிரிக்கவே முடியாத கேபிள் டிவி தான் இப்போ வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன டேட்டா குறிப்பிடுறாங்க அப்படின்னா, கடந்த 7 வருஷம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல கேபிள் டிவி கடுமையான அளவுல வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது அதை பயன்படுத்துற பயனாளர்கள் அளவுலையும் சரி, வர்த்தக ரீதியாகவும் சரி கேபிள் டிவிக்கு ரொம்ப நெருக்கடியான காலகட்டமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 2018ல இருந்து 2025 இந்த காலகட்டம் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேபிள் டிவி நெட்வொர்க்ல நேரடியாவோ மறைமுகமாவோ வேலை பார்க்குற ஊழியர்கள் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க அவங்க வேலை இழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை இதுல குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த 2018ல 151 மில்லியனா இருந்த கேபிள் டிவியின் பயனாளர்களோட எண்ணிக்கை இந்த 2025ல 111 குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்ல, state of cable TV distribution in India அப்படிங்கிற இந்த அறிக்கையில இன்னொரு முக்கியமான தகவலை குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வரப்போற 2030க்குள்ள இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது 71ல இருந்து 81 மில்லியன் இந்த ரேஞ்சுக்கு குறையும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. சோ இன்னும் வரும் காலகட்டத்துல அடுத்த 5 வருஷத்துல இந்த கேபிள் டிவி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இன்னுமே கடுமையான சவால்களை சந்திக்க இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கையின் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த கேபிள் டிவியினுடைய வீழ்ச்சிக்கு என்னதான் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அதுக்கான ஆன்சர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே இன்னைக்கு கேபிள் டிவியை பயன்படுத்துறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க உடனே ஞாபகப்படுத்தி பாருங்க, ஒரு சில மியூசிக் சேனல்ஸ், சன் மியூசிக்கோ இல்லை இசையருவியோ இந்த மாதிரியான மியூசிக் சேனல்ஸ்லாம் நீங்க அதிகமா பாட்டு கேட்டிருப்பீங்க. இல்ல படம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு நீங்க கேடிவி மாதிரியான ஒரு சில சேனல்ஸ் ஞாபகத்துக்கு வரும். இல்லைன்னா காமெடி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவான நிறைய சேனல்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஒவ்வொரு நீட்ஸுக்குமே நிறைய சேனல்ஸ் இருக்கும். அதை நீங்க ஸ்பெசிஃபிக்காக பிக் பண்ணி பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா என்னைக்கு இன்டர்நெட் ரொம்ப பிரபலம் அடைய தொடங்குச்சோ, நம்ம எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன் வந்ததோ, நம்ம பெருசா நம்மளோட என்டர்டைன்மெண்ட்காக டிவியை டிபெண்ட் பண்றது இல்ல. நமக்கு பாட்டு கேட்கணும்னு இருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம மொபைல் போன்லயே நமக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. ஸ்பாட்டிஃபை மாதிரியான ஆப்ல நம்ம ஈஸியா பாட்டு கேட்டுட்டு போயிடும், இல்ல யூடியூப் மாதிரியான தளங்களை அதுக்காக நம்ம பயன்படுத்துறோம். இன்னொரு பக்கம் படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ், ஏகப்பட்ட ஓடிடிஸ் இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல ஆரம்பிச்சு அமேசான் பிரைம், ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் படம் பார்த்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் அதுல இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுனால மக்களோட தேவை உடனே உடனே பூர்த்தி செய்யற மாதிரியான சர்வீஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால பெரும்பாலும் நிறைய பேர் கேபிள் டிவியை இப்போ டிபெண்ட் பண்றது இல்லை. இது ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கேபிள் டிவியினுடைய சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸும் ரொம்ப அதிகமான அளவில் உயர்ந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 50 சேனல் வரணும்னா நீங்க இவ்வளோ பே பண்ணணும், 100 சேனல் வரணும்னா இவ்வளோ பே பண்ணணும், உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான சேனல் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் நீங்க ஆட் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்குமே காஸ்ட் வந்து அதிகமாக ஆக மக்கள் கேபிளுடைய பயன்பாட்டை ரொம்பவே குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனோட வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. சரி, இந்த துறையில இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கே, இந்த துறை நிரந்தரமா அழிய போகுதா அப்படின்னு கேட்டோம்னா கேபிள் டிவியில இருக்கக்கூடிய முன்னணி சேனல்களினுடைய தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, கேபிள் டிஸ்ட்ரிபியூஷன் துறை திரும்பவும் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறும், அதுக்கான வேலைகள் எல்லாம் நாங்க வந்து மெனக்கிட்டு இருக்கோம், OTT தளங்களோட கம்பீட் பண்ற அளவுக்கு எங்களோட பொட்டன்ஷியலை நாங்க வளர்த்துட்டு இருக்கோம், ஸோ இந்த காம்படிஷன்ல இருந்து நாங்க வெளியேற மாட்டோம், அதுக்கேற்ற மாதிரி எங்களை அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனா கேபிள் டிஸ்ட்ரிபியூஷன் சமீப காலத்துல கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. இன்னும் நியர் ஃபியூச்சர்ல அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட ப்ரொடிக்ஷனுமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க எந்த வயசுல இருந்து கேபிள் டிவியை பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க, கேபிள் டிவியோட உங்களுக்கு நெருக்கமான அனுபவங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.